தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும், அமுல்படுத்த வேண்டும் என்று புதிய தமிழகம் தலைவர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து 2 வருடங்களாக மாநாடுகள், உண்ணாவிரதம் என்று தமிழகத்தில் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறார். இதற்கிடையில் தமிழகத்தில் பல அரசியல் கட்சி தலைவர்கள் கள்ளுக்கடைகளை தமிழகத்தில் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் கள்ளுக்கடைகள் திறக்கக்கூடாது, அங்கே கள்ளு விற்கிறார்களா அல்லது கள்ளச்சாராயம் விற்கிறார்கள் என்று எப்படி பார்க்க முடியும்? ஆகையினால் பூரண மதுவிலக்கு தான் தமிழக மக்களை காப்பாற்ற முடியும். ஆகையினால் தமிழகத்திற்கு பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இதற்கிடையில் தமிழகத்தில் மீண்டும் கள்ளுக்கடைகளை திறப்பது குறித்து அரசு ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது குறித்து தமிழக அரசும் விளக்கம் அளிக்கவும் உத்தரவிட்டிருக்கிறது. சென்னை கோட்டூரை சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப நிறுவன ஊழியரான எஸ். முரளிதரன் என்பவர் தாக்கல் செய்த மனு, கடந்த 2003 முதல் டாஸ்மாக் நிறுவனம் வாயிலாக மது விற்பனை நடக்கிறது. ஏகபோக உரிமை டாஸ்மாக் நிறுவனங்களுக்கு உள்ளது, தனியாரை அனுமதிக்கவில்லை. ஊழியர்களுக்கு சொற்ப தொகையை ஊதியமாக வழங்கப்படுவதால் சில்லறை விலைக்கு கூடுதலாக மதுபானங்கள் விற்கப்படுகிறது. ஒவ்வொரு கடையிலையும் 180 மில்லி பாட்டிலுக்கு 10 ரூபாய், 180 மில்லிக்கும் அதிகமாக இருந்தால் 20 ரூபாய்க்கும் அதிகமாக என கூடுதல் விலைக்கு விற்கப்படுகிறது. இதனால் மொத்த விற்பனையில் 5% வரை, அதாவது 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடக்கிறது. இந்த தொகை விற்பனையாளர் முதல் துறை அமைச்சர் வரை பங்கிடப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மதுபான தயாரிப்பாளர்கள் தங்கள் தயாரிப்புகளை வாங்க லஞ்சம் நிர்ணயிக்கிறார்கள். மது பிரியர்கள் தங்கள் விருப்பப்படியான மதுபானத்தை வாங்க முடியாது. மாறாக கடைகளில் இருக்கும் மதுபானங்களை வாங்குவதற்கு தள்ளப்படுகின்றன. சில ஆண்டுகளாக டாஸ்மாக் நிறுவனம் நஷ்டத்தில் இயங்குவதாக கூறப்படுகிறது. அப்படியென்றால் லாபத்தொகை திசை திருப்பப்படுகிறது என்று அர்த்தம். பெரும்பாலான மதுபான தயாரிப்பு நிறுவனங்கள் ஆளும் எதிர்க்கட்சிகளை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு சொந்தமாக உள்ளது. இதனால் குறிப்பிட்ட சில பிராண்டு மதுபானங்களை மட்டும் டாஸ்மாக் நிறுவனம் விற்கிறது. தரமற்ற மதுபானங்களால் உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. சுற்றுலாவை நம்பி இருக்கும் மாநிலங்களின் தரமான பல நகரங்களில் மதுபானங்கள் கிடைக்க வேண்டும். தமிழகத்தில் அடையாளமான பனை மரம் உள்ளது. 40 ஆண்டுகளுக்கு முன் 30 கோடி பனை மரங்கள் இருந்தன. தற்போது 5 கோடி பனை மரங்களை இருக்கிறது. 1987 ஜனவரி 1 கள் விற்பனைக்கு தமிழக அரசு தடை விதித்து அமலுக்கு வந்தது. தமிழக பாரம்பரியத்தில் கள் உள்ளது. இதில் ஆல்கஹால் அளவு என்பது மிக குறைவு. மக்களின் வாழ்வாதாரம் மட்டுமின்றி சமூக நிகழ்வுகளில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மதுபானங்களை விட கல்லில் ஆல்கஹால் அளவு மிகவும் குறைவாக உள்ளது. ஆனால் மதுபானங்களை சட்டப்பூர்வமாக டாஸ்மாக் நிறுவனம் விற்பனை செய்கிறது. தமிழ்நாடு கள் இயக்கம் தடையை நீக்கும்படி வலியுறுத்தி வருகிறது. அரசு விதித்த தடைகளால் கள் இறக்குபவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள்.
கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி மாநிலங்களில் எந்த இடையூறுமின்றி கள் விற்பனை நடக்கிறது. இதை ஆரோக்கியமான பானமாக கருதுகிறார்கள். தமிழகத்தில் அரசு விதித்த தடையை மறுபரிசீலனை செய்யலாம். கள் விற்பனையை ஒழுங்குபடுத்தலாம். டாஸ்மாக் மதுபானங்களை விலை கொடுத்து வாங்க முடியாத ஏழைகள் கள்ளச்சாராயம் குடிக்கிறார்கள். டாஸ்மாக் மதுபான விலையில் பாதிதான் கள்ளச்சாராயத்தின் விலையாக உள்ளது. எனவே சூப்பர் மார்க்கெட்டுகளில் அனைத்து ரக மதுபானங்களும் கிடைக்கும் வகையில் இருக்க வேண்டும். நியாய விலை கடைகளிலும் குறைந்த விலையில் மதுபானம் கிடைக்க வேண்டும். கள் விற்பனையை தடையை நீக்க வேண்டும். ஒவ்வொரு கடைக்கும் வெளியில் அதிக விலையில் மது விற்கவில்லை என்ற வாசகம் அடங்கிய அறிவிப்பு பலகை வைக்க வேண்டும். கள் விற்பனைக்கு தடை விதித்து 1986ஆம் ஆண்டில் டாஸ்மாக் கடைகள் வாயிலாக மதுபான விற்பனைக்கு அனுமதித்து 2003 ஆண்டிலும் அமல்படுத்திய சட்ட திருத்தங்களை ரத்து செய்ய வேண்டும். இவ்வாறு மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. இம்மனு பொறுப்பு தலைமை நீதிபதி டி. கிருஷ்ணகுமார் குமரேஷ் பாபு அடங்கிய முதல் பெஞ்ச் முன் விசாரணைக்கு வந்தது. மதுபானங்களை சூப்பர் மார்க்கெட், நியாய விலைக் கடைகளில் விற்பது தொடர்பாக அரசு தான் கொள்கை முடிவெடுக்க வேண்டும். அதே நேரத்தில் மது விற்பனையில் முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று முதல் பெஞ்ச் தெரிவித்திருக்கிறது. கள் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதும் அரசின் கொள்கை முடிவு சம்பந்தப்பட்டது என்றாலும் மதுபானங்களை வாங்க முடியாத ஏழை மக்களுக்கு கள் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவது குறித்து அரசு ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது எனவும் முதல் பெஞ்ச் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதுகுறித்து அரசு பதில் அளிக்கும்படி உத்தரவிட்ட முதல் பெஞ்ச் விசாரணை வரும் 29ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறது. தமிழகத்தில் கள் இறக்கி விற்பதற்கும் கள் குடிப்பதற்கும் 1987 ஜனவரி 1 முதல் எம்ஜிஆர் அரசு தடை விதித்தது. கல்லில் போதை குறைவு, கூடுதலான போதைகளாக குளோரோஸ், ஹைட்ரோஸ் என்னும் வேதிப்பொருட்களை கலந்து விற்கிறார்கள். இதை குடிப்பவர்கள் உடல்நலம் பாதிக்கப்படுகின்றார்கள். கள் கலப்படத்தை அரசால் கட்டுப்படுத்த முடியவில்லை என அப்போது அரசு காரணம் கூறியது. நல்லசாமி ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு இயக்கத்தின் சார்பில் கள் இயக்கம் என்பவர் அந்த இது குறித்து நமக்கு தகவல் சொல்லியிருக்கிறார். ஆனால் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தில் மது, போதை, புகை என்ற மூன்றுமே ஒழிக்க வேண்டும், பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது.